தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் பதிவான இறுதி வாக்குப்பதிவு சதவிகிதத்தை தேர்தல் ஆணையம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதன்படி தமிழ்நாட்டில் அறுபத்து ஒன்பது புள்ளி ஏழு இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதிகபட்சமாக தருமபுரி மக்களவைத் தொகுதியில் எண்பத்து ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் தமிழ்நாட்டில் அறுபத்து ஒன்பது புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதிகபட்சமாக தருமபுரியில் எண்பத்தொன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் செல்வகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வகுமார், தற்போது தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது புள்ளி ஏழு இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. வாக்கு சதவிகித அளவு குறைந்திருப்பதற்கான காரணம் என்ன? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கடந்த பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு என்பது நாடு முழுவதும் தொடங்கியது. நூத்தி இரண்டு தொகுதிகள், அதாவது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல நடைபெற்ற அந்த தேர்தல் வாக்குப்பதிவு என்பது நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக நடைபெற்றது. ஏழு கட்டமாக இந்த தேர்தல் என்பது இந்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. தற்போது நாம் பார்த்தோம் என்றால் தேர்தல் தேதியின் போது அந்த வாக்கு பதிவு என்பது ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. அந்த ஆறு மணிக்கு நிறைவடைந்தது பின்னராக தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தமிழகத்தில் பதிவான வாக்குகளின் சதவீதம் என்பது அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில பார்த்தோம் என்றால் அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஒன்பது சதவீதம் என்பது வாக்குப்பதிவாக இருந்ததாக அறிவிக்கப்பட்டது. அப்போதே பல்வேறு குளறுபடிகள் இருந்ததாக பல்வேறு விமர்சனங்கள் என்பது எழுந்தது. அதே போல மாலை மூன்று மணி முதல் வாக்குப்பதிவு நிறைவதற்குள் அதிக அளவிலான வாக்குப்பதிவு திடீரென பதிவு செய்யப்பட்டதாகவும் பல்வேறு இடங்கள்ல இந்த வாக்குப்பதிவு சதவீதங்கள் வேறுபட்டதன் காரணமாக இந்த வாக்குப்பதிவில் ஏதேனும் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கலாம் என்கிற ஒரு விமர்சனம் என்பது தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு தற்போது இறுதிக்கட்ட வாக்கு சதவீதத்தை வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் இறுதியாக வாக்குப்பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. இதுல குறைந்தபட்சமாக பார்த்தோம் என்றால் வாக்குப்பதிவு சென்னையில் இருக்கக்கூடிய தென் சென்னை தொகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. அதே போல அதிகபட்சமாக பதிவு என்பது எண்பத்தி ஒன்னு புள்ளி இருபது சதவீதம் தருமபுரி மாவட்டத்துல பதிவாகி இருக்கிறது. இப்படி சென்னையில பல்வேறு இடங்கள்ல இந்த வாக்குப்பதிவு வித்தியாசங்கள் இருந்த நிலையில தற்போது விளக்கமாக தேர்தல் ஆணையத்தின் சார்பில் இந்த வாக்குப்பதிவு சதவிகிதம் என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில அரக்கோணத்துல பார்த்தோம் என்றால் எழுபத்தி நான்கு புள்ளி பத்தொன்பது சதவீதம் என்பதும், ஆரணியில எழுபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஆறு சதவீதம், சென்னை சென்ட்ரல் இருக்கிறதுலே குறைவான வாக்குப்பதிவு என்பது சென்னை சென்ட்ரல் தொகுதியில் தான் இருக்கிறது, ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் என்பதும் பதிவாயிருக்கிறது. அதே போல சென்னை நார்த்தில் அறுபது புள்ளி பதினோரு சதவீதம், சென்னை சவுத்துல ஐம்பத்தி நான்கு புள்ளி பதினேழு சதவீதம் என வாக்குப்பதிவு என்பது இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் அறுபது சதவீத வாக்குப்பதிவு கூட நடைபெறவில்லை. கிட்டத்தட்ட மூன்று தொகுதியிலும் விகிதமாக பார்த்தோம் என்றால் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு அப்படின்ற வகையில தான் வாக்குப்பதிவு என்பது சதவீதம் என்பது இருக்கிறது. தற்போது அதிகாரப்பூர்வ தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. பல்வேறு விமர்சனங்களுக்கு பின்னர் இந்த தேர்தல் ஆணையம் இந்த சதவீதத்தை வெளியிட்டிருக்கிறது. நேற்றைய தினமே பார்த்தோம் என்றால் இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு குழப்படிகள் இருந்ததாக அரசியல் தரப்பிலிருந்தும் சரி பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் சரி விமர்சனங்கள் எழுந்து வந்தது. குறிப்பாக தேர்தல் பட்டியலில் பலரின் பெயர்கள் விடுபட்டதாகவும் அதன் காரணமாக வாக்குப்பதிவு சதவீதம் மிகவும் குறைந்திருப்பதாகவும் ஒரு விமர்சனம் என்பது எழுந்திருந்தது. பாஜக தலைவர் மாநில தலைவராக கூடிய அண்ணாமலை கூட கோயம்புத்தூர் தொகுதியில ஒரு லட்சம் வாக்காளர்களின் பெயர் வந்து பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு விமர்சன விமர்சனத்தை கூட வைத்திருந்தார். அதே போல நாம பார்த்தோம்னா இந்த வளசரவாக்கத்துல ஒரு ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்ல பல்வேறு ஒரே இல்ல இல்லத்தில் வசிக்கக்கூடியவர்கள்ல பலருக்கு அந்த வாக்கு என்பது மறுக்கப்பட்டதை நம்மால் நேரிலேயே சென்று பார்க்க முடிந்தது. இந்நிலையில பல குழப்படிகளுக்கு மத்தியில தற்போது தேர்தல் ஆணையம் என்பது இந்த தரவுகளை வெளியிட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி செல்வசூரியன்.